தமிழகத்தில் வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி பொதுத்தேர்வு தொடங்கவுள்ளது. மாநில பாட வாரியம் சிபிஎஸ்இ ஆகியவற்றின் கீழ் பத்து, பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய வகுப்பு மாணவர்கள் பொதுத்தேர்வு எழுத தீவிரமாக தயாராகி வருகின்றனர். இவர்கள் நள்ளிரவு வரையும் அதிகாலையில் எழுந்தும் படிப்பர். எனவே தடையற்ற மின்சாரம் என்பது மிகவும் அவசியம். இதற்கு தமிழ்நாடு மின்சார விநியோகம் கழகம் லிமிடெட் T N P D C L ஒத்துழைப்பு என்பது மிகவும் அவசியம். பொதுத் தேர்வு தொடக்கம் ஏனெனில் இவர்கள்தான் மின் விநியோகம், மின் தடை, பராமரிப்பு பணிகள் உள்ளிட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் பொதுத்தேர்வு எழுதும் மாணவர்களின் வசதிக்காக தடையற்ற மின் விநியோகத்தை உறுதி செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வரும் பிப்ரவரி பதினைந்து முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை பராமரிப்பு பணிகள் என்ற பெயரில் மின் தடை நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. மின்சாரத்துறை நடவடிக்கை. பொதுத்தேர்வுகள் முடிவடையும் வரை இந்த உத்தரவு பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மின்சாரத்துறை அதிகாரிகள் கூறுகையில், தற்போது ஜில்லென்ற வெப்பநிலை காணப்படுகிறது. எனவே இரவு நேரங்களில் மின்சார தேவை அதிகரிக்க வாய்ப்பில்லை. பகலில் மட்டுமே அதிக மின்சாரம் பயன்படுத்தும் சூழல் ஏற்படும். மின் தடை இருக்காது. இதை எளிதில் சமாளித்து விடலாம். நிலக்கரி மின் உற்பத்தியை தாண்டி சூரிய ஒளி மூலமும் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. எனவே அடுத்த இரண்டு மாதங்கள் பொதுத்தேர்வு காலகட்டத்தில் மின்சார விஷயத்தில் எந்தவித சிக்கலும் ஏற்படாது என குறிப்பிட்டனர். பிப்ரவரியில் வானிலை இதமாக இருக்கும் என்பதால் மின்சார வாரியம் சமாளித்து விடும். ஆனால் மார்ச் மாதம் வந்துவிட்டால் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும். அப்போது மின்சார தேவை அதிகரிக்கும். அதிக மின்சார பயன்பாடு இதனால் வெளி சந்தையில் அதிக கட்டணம் கொடுத்து மின்சாரம் வாங்க வேண்டியிருக்கும். இந்த சமயத்தில் பராமரிப்பு பணிகளையும் மேற்கொள்ள முடியாது. இதை சமாளிக்க போதிய திட்டமிடல்கள் இருப்பதாகவும், அதிக மின்சார பயன்பாடு என்பது அதிக வருவாயை ஈட்டித் தரும் என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். எனவே நடப்பு கோடை காலத்தை சமாளிக்க போதிய திட்டங்கள் இருப்பதாக தெரிகிறது.